Idli தோசைக்கு ஏற்ற இன்னோவேட்டிவான chutney செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாதாம் வந்து இருபது எடுத்துக்கலாம். இரவே ஊற போட்டுருங்க. மினிமம் எயிட் ஹவர்ஸ் ஊறணும். இரவு ஊற போட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு அதை தோலுரித்து வச்சுக்கலாம். ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம தோலுரித்து வச்சோம் இல்லையா, அந்த பாதாமை போட்டுக்கலாம். இது மூணு பேருக்கான சட்னிங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய செய்கிறீங்கன்னா நீங்கள் அளவை கூட்டிக்கோங்க, குறைச்சி செய்கிறீங்கன்னா அளவை குறைச்சிக்கோங்க. பேரிச்சம்பழம் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கலாங்க. பேரிச்சம்பழம் ரெண்டு, தோல் உரிச்சு தோல் அது இதை எடுத்துகிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு அந்த பழத்தை மட்டும் போட்டுக்கலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு, சின்ன துண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லியை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லியை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். ஒரு முழு கட்டுங்க இந்த கொத்தமல்லி, கோரியண்டர் லீவ்ஸ் ஒரு ஃபுல் பஞ்ச் அது. ஸோ தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல், ஃபைவ் க்ளோவ்ஸ் அதை சேர்த்துக்கலாம். உப்பு ஹாஃப் டீஸ்பூனுங்க, சால்ட் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டிஎஸ்பி. பெருங்காயத்தூள் ரெண்டு சிட்டிகைங்க, அசஃபோட்டிடா டூ பிஞ்சஸ். லைம் வந்து லெமன் வந்து ஹாஃப் லைம், அதை வந்து கொட்டை நம்ம சேர்க்கக்கூடாது, கொட்டை சேர்ந்துட கசந்துரும் chutney. அதனால் ஒரு ஸ்டெயினர் வச்சு அதை பிழிஞ்சிக்கலாம். கொட்டை உள்ளே விழுந்துடாமல் இருக்க இது மாதிரி செய்யலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு, சின்ன ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு விப் பண்ணுங்கள். எடுத்தோடனே அரைக்க போட்டிங்கன்னா எல்லாமே அரையாது, சிலது அப்படியே உண்டை உண்டையாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு விப்பு ஒரு மூணு நாலு வாட்டி விப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைட்டில் கொடுத்துட்டு ரெகுலராக நம்ம அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இங்கே தண்ணி வந்து நான் வந்து எனக்கு கொஞ்சம் வாட்டரியாக வேணுன்றதுக்காக கே சேர்க்குறேங்க. இங்கே உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும்னா நம்ம ஊற்றணும்ல, அதோடு விட்டுருங்க, தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியை சேர்த்துக்கோங்க.
இப்போ தாளிக்கிறதுக்காக கடாயில் நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்க தொடங்கின உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்ட்ரிங்கு. இப்போ கூட அசஃபோட்டிடா சேர்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டும் சேர்த்தோம் இல்லையா, chutney அரைக்கிற போது சேர்த்தோம், அப்போவும் சேர்க்கலாம். அப்படி அப்போ சேர்க்கலன்னா இப்போ கூட சேர்க்கலாம். தாளிக்கும் போது அந்த எண்ணெயில் கூட சேர்த்து அசஃபோட்டிடாவை கூட சீசனிங் பண்ணும்போது, டெம்பரிங் பண்ணும்போது சேர்த்து தாளிப்பு கொடுக்கலாம். அவ்வளோதான், தாளிச்சாச்சுங்க. இப்போ டேஸ்டியான பாதாம் கொத்தமல்லி சட்னி தயார். Almond coriander chutney is ready. இன்னோவேட்டிவான சட்னிங்க. புதுசாக இருக்கும் உங்களுக்கே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள்.